விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் முன்னுரை. திமோத்தேயுக்கு எழுதப்பட்ட இரண்டு திருமுகங்களும் தீத்துவுக்கு எழுதப்பட்ட திருமுகமும் ஆயர் பணி திருமுகங்கள் என வழங்கப்பெறுகின்றன. ஆயர்களான திமோத்தேயுவுக்கும் தீத்துவுக்கும் ஆயர் பணி பற்றி எழுதப்பட்டுள்ளதால் இவை இவ்வாறு பெயர் பெறுகின்றன. இவற்றை பவுலே நேரடியாக எழுதினாரா என்பது பற்றி ஐயப்பாடு உள்ளது. இத்திருமுகங்களில் காணப்படும் சொற்கள், மொழிநடை, திருச்சபை அமைப்பு முறை ஆகியவற்றின் அடிப்படையில் பார்க்கும்போது இவற்றை பவுலே எழுதியிருப்பார் என கூறுவது கடினமாயிருக்கிறது. பவுலின் சிந்தனையில் வளர்ந்த அவருடைய சீடர்கள் திருமுகம் எழுதப்பட்ட காலகட்டத்தில் அவர் என்ன கூறியிருப்பார் என்பதை உணர்ந்து அவர் பெயரால் இத்திருமுகங்களை எழுதியிருப்பார்கள் என கருத இடமிருக்கிறது. இவ்வாறு எழுதுவது அக்காலத்தில் முறையானதாக கருதப்பட்டது. முதல் நூற்றாண்டின் இறுதியிலோ இரண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலோ இவை எழுதப்பட்டிருக்கலாம். சூழலும் நோக்கமும். பவுலுடைய உடன் உழைப்பாளர் திமோத்தேயு லிஸ்திராவைச் சேர்ந்தவர். தந்தை கிரேக்க மொழி பேசும் பிற இனத்தார், தாய் யூத கிறிஸ்தவர். பவுலின் மூலம் கிறிஸ்தவராகி இரண்டாம் மூன்றாம் நற்செய்தி பயணங்களில் உடன் பணியாளராய் திமோத்தேயு செயல்பட்டார். முக்கிய பணிகளுக்கு பல வேளைகளில் பவுல் அவரைத்தான் அனுப்பினார். திமோத்தேயு எபேசிய திருச்சபையின் கண்காணிப்பாளராய் இருந்தார் என தெரிகிறது. பவுல் எபேசு சபையை கண்காணிக்குமாறு திமோத்தேயுவை ஏற்படுத்திய பின் மாசிதோனியா சென்றார். மீண்டும் தாம் எபேசுக்கு வரப்போவதில்லை என உணர்ந்த அவர் தாம் ஆயராய் நியமித்த திமோத்தேயுவுக்கு அவர் தம் கடமைகளை நினைவுறுத்துவதற்காக இத்திருமுகத்தை எழுதியதாக பலர் கருதுகின்றனர். உள்ளடக்கம். தவறான போதனைகளை எதிர்க்குமாறு இத்திருமுக ஆசிரியர் கூறுகிறார். ஏனெனில் அக்காலத்தில் ஞான உணர்வு கொள்கை பரவத் தொடங்கியிருந்தது. உலகம் கெட்டது என்றும் ஒருவர் மீட்பு பெற வேண்டுமென்றால் மறைவான அறிவு பெற வேண்டும் என்றும் பல வகை உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் திருமணம் புரியல் ஆகாது என்றும் இக்கொள்கை கூறியது.
எபேசு திருச்சபையின் வழிபாடு, நிர்வாகம் ஆகியவற்றை செவ்வனே கவனிக்குமாறு திருமுக ஆசிரியர் பணிக்கிறார். தகுதியான தலைவர்களை நியமிக்குமாறும் அறிவுரை கூறுகிறார். இந்நூலின் அமைப்பு ஐந்து பிரிவுகளாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று இரண்டு. இரண்டாவது பிரிவு நலமான போதனை, அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் மூன்று முதல் அவ்வதிகாரம் முடிய. மூன்றாவது பிரிவு வழிபாடு தலைமை பணி பற்றிய அறிவுரைகள், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் பதினாறு வரை. நான்காவது பிரிவு திமோத்தேயுவின் பணி பற்றிய அறிவுரைகள், அதிகாரம் நான்கு, இறைவசனம் ஒன்று முதல் அதிகாரம் ஆறு, இறைவசனம் பத்தொன்பது முடிய. ஐந்தாவது பிரிவு இறுதி பரிந்துரையும் எச்சரிக்கையும், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் இருபது முதல் அவ்வதிகாரம் முடிய.